நான் சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் மொத்தமாக குறையலனா கூட இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் குறையுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan7617. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பீச்சுக்கு போறோம். நார்மலா வெயில் டைம்ல போயிட்டு வந்து ஐயோ பீச்சே நம்மளுக்கு பிடிக்கலடா, வெயில்ல நம்ம பீச்சுக்கு போய் என்ன பண்ண போறோம், எதுக்கு போறோம், அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு தேவையில்லாத மைண்ட் செட்லாம் வந்துடுங்க. நீங்க வந்து கவலையா இருக்கிற டைம்ல ஈவினிங் ஒரு 5:30 5 o'clock மேல நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு நீங்க அந்த பீச் ஓரத்துல நீங்க ஒரு 5 நிமிஷம் உட்காந்து அந்த கடலால அங்க இருக்கிற மனுஷங்க எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா போதுங்க. எவ்வளவு நாள் நம்ம வாழ்க்கை இதுவே இந்த ரீல்ஸ்ல சொல்ற மாதிரி நம்ம 1000 வருஷத்துக்கு சாரி 100 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா, நம்ம வாழ்ந்த இடம் நம்ம அடையாளமே இல்லாம போயிடும். எதுக்கு தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி உங்களுக்கு தோணுங்க. நம்ம வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு இன்னைக்கு ஒரு வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு பெசன்ட் நகர் பீச்சுக்கு கிளம்பணுங்க. பர்சனலாக எனக்கு எதனா சின்ன ப்ராப்ளம்னாலும் நான் வந்து இந்த மாதிரி பீச்சு, அதே பீச்சுன்னு இல்லை, நான் என் பக்கத்து எங்கள் வீடு பக்கத்தில் இருக்க சின்ன பார்க்குக்கு கூட நான் போயிடுவேங்க. என்னால் எனக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து வீட்டில் இருக்கிறது அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்காது. நம்ம வந்து ஒரு வெளியே போயிட்டோம்னா நம்மளுக்கு அங்கே இருக்கிற அந்த என்விரான்மெண்ட், நேச்சரோட என்விரான்மெண்ட்ல அப்படியே நம்ம பார்த்துட்டே இருக்கோம்னா அது எல்லாத்தையும் நான் மறந்துடுவேங்க நான் வீட்டுக்கு வரும்போது. நான் அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பீச்சுக்கு வந்தேன். சூப்பராக இருந்ததுங்க. ஈவினிங் டைம்ல அந்த கிளைமேட்டு, அந்த சன்சைன்லாம் பார்க்கும்போது சூப்பராகவே இருந்ததுங்க. நம்ம வந்து சின்ன சின்ன பிரச்சனைக்காக நம்ம வந்து அதை நோக்கியே போயிட்டே இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு சேஞ்சிங்காக இருக்கும். நீங்கள் இதை பாருங்களேன், எவ்வளோ பேர் வந்து நம்ம ஜாலியாக அவங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பீச்சுக்கு வந்தால் தெரியும். அதே மாதிரி நம்ம பீச் உள்ள நிறைய கடைங்கள்லாம் இருந்ததுங்க பெசன்ட் நகர் பீச்சில். முடிஞ்ச வரையும் பெசன்ட் நகர் பீச்சுக்கு நைட் டைம்ல வாங்க, சூப்பராகவே இருக்குங்க. இதை பாருங்களேன், நிறைய சேர்ஸ் எல்லாம் போட்டு நிறைய அந்த பஜ்ஜி கடைங்க எல்லாமே இருக்கு, நிறைய விதவிதமான கடைங்க இருக்கு. அது இல்லாமல் அந்த கேம்ஸ் எல்லாம் நம்ம எனக்கு பர்சனலாக சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி இந்த ரிங்கு போட்டு விளையாடுவோம்ல அந்த கேமு, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பீச்சுக்கெல்லாம் போனேன்னா ஜாலியாக அதை நான் விளையாட்டு தான் வருவேன். நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ அது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டுங்க. இதுவே நம்ம வந்து ஒரு 10 இயர்ஸோ இல்லை ஒரு 2-3 இயர்ஸ் பேக் நம்ம அந்த வீடியோ எடுத்து பார்த்தாலே நம்மளுக்கே ஒரு லவ்வபிள் மெமரியாக அது இருக்கும் தாங்க நான் நம்புறேன். அதனால எனக்கு இந்த மாதிரி எனக்கு ஃபோட்டோஸு, வீடியோஸ் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வந்து யூடியூப் சேனலே ஒன்று கிரியேட் பண்ணேன். யூடியூப் சேனலில் விளாக் எதுக்கு ஆரம்பிச்சேன்னா இந்த ஒரு காரணத்துக்காக தாங்க. நான் வந்து பிஸ்னஸ் கான்டென்ட்டை மட்டும் போட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமையணும்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் கான்டென்ட்டும் போடுறேன். எனக்கு மெமரியாக அமையணும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி விளாக் கான்டென்ட்டும் போட்டுட்டு இருக்கேன். அது மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும், எனக்கும் அது யூஸ் ஆகும். அதனால தாங்க நீங்கள் பர்சனலாக நான் பெசன்ட் நகர் பீச் உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுவேங்க. ஏன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம நிறைய யூடியூபர்ஸ்ல இருந்து அதே மாதிரி நிறைய அந்த சின்ன சின்ன ஸ்ட்ரீட் ஃபுட் அதே மாதிரி சூப்பராக இருக்குங்க. எல்லா கடைங்களுமே நீங்கள் பாருங்களேன், வித்தியாச வித்தியாசமான இது எல்லாமே நல்லா இருக்கும்.
நீங்கள் பீச் நீங்கள் வந்துட்டீங்கன்னா ஜாலியாக இந்த ஃபுட்பால், டென்னிஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஜாலியாக அங்கே விளையாட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் சாட்டர்டே டைம்லலாம் நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக சண்டே வந்து நீங்கள் வந்து ஒரு சாட்டர்டே வந்து ஒரு 10 o'clock 11 o'clock கூட நீங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் போகலாங்க. இதோ பாருங்களேன், இந்த கேம் வந்து இதோ பாருங்களேன், கேம் கிட்ட போய் பார்க்கலாம் வாங்களேன். இது வந்து அந்த ரிங்கு ரவுண்டு கேம் மாதிரிங்க. இந்த நம்ம ஸ்பின் பண்ணுவோம் தெரியுமா, அந்த மாதிரி கேமு. அது நீங்கள் ஒன் ஸ்பின் பண்ணி விட்டீங்கன்னா அது எதில் போய் நிற்கிதோ நீ அந்த ப்ரைஸ் உங்களுக்கு. சரி, நம்ம ரொம்ப வீடியோ எடுத்து டயர்டாகிட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு காலிஃப்ளவர் ஒரு பிளேட்டும் அப்புறமா ஒரு பிளேட் பஜ்ஜியும் வாங்கினோம். டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்ததுங்க. இதோ பாருங்கள், இது வந்து நம்ம அந்த வெயிட் லிஃப்டிங் பண்ணுறவங்க எல்லாமே பண்ணுவாங்களா, அது வந்து ஒரு 60 மினிட்ஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா 100 ருபீஸ் கேஷ் ப்ரைஸு. இந்த பலூன்லாம் நீங்கள் விளையாடிருக்கீங்களா? விளையாடி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பீச் உங்களுக்கு ஈவினிங் டைமில் பீச்சுக்கு போகிறது பிடிக்கும். நானும் இந்த மாதிரி தான் இந்த எதனா ஸ்ட்ரெஸ் டைமில் நானும் இந்த மாதிரி தான் போகணும்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோ பாருங்கள், அடுத்தது நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய டைம் ஆயிடுச்சுங்க. நைட் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம் போகணும், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புனா தான் நம்மளும் போக முடியும்னு சொல்லிட்டு சீக்கிரம்னா டைம் அங்கேயே வந்து ஒரு 8:30 மணி ஆயிடுச்சுங்க. இதோ பாருங்களேன், நிறைய ஷாப்ஸ். சின்ன குட்டீஸ்லாம் நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்க வரவே மாட்டாங்க. ஏன்னா நைட் டைமில் லைட் செட்டிங்கோட இப்போ மெரினா பீச்சில் வந்து ஒரு 7 to 8 o'clock ஆயிடுச்சுனாலே ஃபுல்லாக இருட்டாயிடும். நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் பீச்சில் இன்ட்ரெஸ்ட் வராது. நீங்கள் அதுவே நீங்கள் பெசன்ட் நகர் பீச்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 o'clock மேலே தாங்க அங்கே வந்து கூட்டம் களை கட்டவே ஆரம்பிக்கும். அந்த திருவிழாலலாம் எப்படி இருக்கும் ஃபீலிங், அந்த மாதிரி இருக்குங்க. இதோ பாருங்களேன், எவ்வளோ கடை. இந்த கேம் உங்களுக்கு பிடிக்குமா? மிஸ்டர் பீன் கேம். இதோ பாருங்க, இதை வந்து டச் ஆகாமல் எடுத்துட்டு வந்து நீங்கள் அந்த லாஸ்ட்ல நீங்கள் விட்டீங்கன்னா நீங்கள் வின்ங்க, உங்களுக்கான கேஷ் ப்ரைஸ் தருவாங்க. கேஷ் ப்ரைஸும் இருக்குது. அதே மாதிரி அந்த கீச்சன் நம்மளால அது வர முடியல, அது பட்டுடுச்சுன்னா உங்களுக்கு ஏர்த்து வச்சிருக்காங்க. அதனால இது பாருங்க, இந்த கேம் நான் போட போறேன். விழுமா விழாதா தெரியல, போடும் போடு. ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, விழலைங்க. இன்னொன்று ட்ரை பண்ணி பார்ப்போம். இதோ பாருங்க, இது வந்து இந்த பிளைவுட்னால அது எகிரிடும். ஆனால் நிறைய டைம்ல எனக்கும் அந்த கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. இதோ பாருங்களேன், நான் இன்னொரு வாட்டி போடுறேன். இது வந்து 50 ருபீஸுக்கு வந்து 10 ரிங்ஸுங்க. வீட்லேயும் போட்டு பார்த்தாங்க. இதோ பாருங்க, நம்ம வீடியோ ரெகுலராக வாட்ச் பண்ணுங்க. நம்ம வீடியோ நம்ம சேனலில் நிறைய கண்டென்ட்ல வீடியோ வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் கிட்ட நெருங்கிடுச்சு. நம்ம மானிட்டேஷன் ஆயிட்டோடனே உங்களுக்கு வந்து வீடியோ போட்டு சொல்கிறேன் நான் என்னென்ன கேஜெட்ஸ் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. பெரிய யூடியூபர் ரேஞ்சுக்கு இல்லைனாலும் என் லெவலுக்கு நான் இந்த எனக்கு எப்படி இந்த மானிட்டேஷன் எனேபிள் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ போட்டு நான் சொல்கிறேன் நான் என்னென்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணேன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye.